புரியல.
சும்மா எடுத்துகிட்டு வரியா ஃபோனு?
அப்புறம் happy birthday.
Thank you.
Dress அழகா இருக்கே.
என் பொண்டாட்டி செலெக்ஷன்.
ஆ
என் பொண்டாட்டி செலெக்ஷன்.
ஆஹா.
ஆஹா.
சரிங்க, வெயிட் பண்ணுங்க, வரேன்.
எங்கே போகிற?
வெயிட் பண்ணுங்க.
இப்போ கீழே வந்துட போகிற, பின்னாடி பார்த்து போ.
ஆ
எங்கே போறியா?
என்னது என்னது?
எங்கே போறியா?
ஐ போ, இது வேற என் பின்னாடியா.
என்னடா ரிவர்ஸ்லேயே போகுது?
பார்க்கக்கூடாது.
அதான் தெரியுதே,
பா ஐயோ பார்க்கக்கூடாது. தெரிஞ்சிச்சா?
என்னன்னு தெரியல கரெக்டா. ம்,
Happy birthday.
thank you. எப்போ? நேத்தியா?
எப்பனா?
பாருடா, என் சைஸ் என்ன பாரு.
நைனு.
ஆ
இப்படி இப்படி கீழே வச்சு போடுங்க. அங்கே ரொம்ப சேர் வேணா தூக்கிட்டு வாங்க.
வரேன்.
நினச்சிங்களா?
இல்லை இல்லை,
நாங்களாம் யாரு?
எவ்வளோ இது?
அதே உங்களுக்கு. ஏய் கை பார்த்து.
அப்போ குப்பையை போட்டால் நான் தான் பொறுக்கணும். அது இப்பயே பொறுக்கிக்கலாம்.
கரெக்ட், அப்படிதான் இருக்கணும்.
எதுக்கு குப்பையை போட்டால் பொறுக்க மாட்டேன்.
பொறுக்கக்கூடாது. சரி, குப்பை போடக்கூடாது.
போடக்குள்ளேயே ஒழுங்காக போடணும்,
கரெக்டாக இருக்காமா?
இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ண முடியுமாமா?
ஆ பார்ப்போம், கேட்டு பார்ப்போம்.
யார்கிட்ட? கணேஷ்ட தானே?
ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? சொல்லு சொல்லு. ஆ
ஒன்றும் இல்லை,
கரெக்டாக இருக்கா?
இருக்கு, கரெக்டாக இருக்கு.
இப்படி பாருங்க, பிடிச்சிருக்கா
ஆ சூப்பராக இருக்கு.
உனக்கு? பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
நீங்கள் ஷூ ஷூ தானே கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்கு தான்.
ஆமாம்,
நீங்கள் என்ன நினச்சிங்க? நான் எதுவுமே வாங்கலை தானே நினச்சிங்க?
எதுவும் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
ம்,
ஒன்றா நீங்கள் நினச்சிங்களா நான் எதாவது வாங்கி தருவேன்னு?
இல்லை, ஏதாவது எதிர்பார்த்தா தானே நினைக்கிறதுக்கு.
நினைக்க ஏன் எதிர்பார்க்கல?
அதான் எதிர்பார்க்கலையே,
ஏன் எதிர்பார்க்கல?
எதிர்பார்க்கல,
ஏன்
தோணலை,
ஏன் தோணலை?
தோணலை.
இன்ஸ்டாவில் ஆர்டர் பண்ணதும் வரல, ஷூவும் இதுவாகிடுச்சு, கேன்சல் பண்ணிட்டான்.
ம்,
வேறு எதுவும் வாங்கி தர மாட்டான் தானே நீங்கள் நினச்ச?
அப்படிலாம் இல்லை.
ஆ
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு வாங்கினதே நம்மளுக்கு போதும் தான்.
ம்
ஐயப்பா, வெக்க செம்ம வெக்கையாக இருக்குது.
நடங்க.
ஓகேவா?
ம்
பிடிச்சிருக்கா? நல்லா நடக்கிறதுக்கு நல்லா இருக்கா?
ம் ம் நல்லா இருக்கு.
ம் டைட்டாக இருக்கா?
கரெக்டாக தான் இருக்குது.
பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்குது. இது எதுக்கு இனிமேட்டு அட்டை பாக்ஸு?
ஆஹா, வைங்க. அப்புறம் போட்டு போயிட்டு வந்து எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக ஆகும்ல. பாருங்க எவ்வளோ பொறுப்பாக இருக்காரு அவர் பாருங்க என் வீட்டுக்காரு.
ஆமாம்.
சூப்பர் அப்பு.